அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுதுங்க, அதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரியான பலன், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியையும் நிறைவையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இருக்க போகுது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸோ வியாழக்கிழமை எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். குரு வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய சிறப்பான நாள். இதோட குரு பிரம்மாவை வழிபாடு செய்ய, குரு விஷ்ணுவை வழிபாடு செய்ய, குரு சிவனாரை வழிபாடு செய்ய ஆத்மார்த்தமா இந்த நாளை நீங்க எடுத்துக்கலாம். சோ அந்த வகையில குரு பார்க்க கோடி நன்மை. கட்டாயம் குரு வழிபாடு செய்யும். குருவருள் இருந்தா போதும், திருவருள் நிச்சயம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு குரு பிரகஸ்பதிய மனசார வேண்டிக்கிட்டு விளக்கேற்றி பிரார்த்தனை செய்வதனால குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே போல இந்த நாள்ல மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. மஞ்சள் வஸ்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய குரு பகவானுக்கு சாற்றி வழிபாடு செய்யுங்க. இதோட உங்களால முடிஞ்சதுன்னா துறவிகளுக்கு இல்ல இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவு உடை தானம் கொடுங்க. அந்த உடை வந்து மஞ்சள் நிறத்துல தானம் கொடுக்கறது சிறப்பான விஷயம். மங்களகரமா இருக்கும் உங்க வாழ்க்கை. இதோட குரு பகவான் வந்துட்டு எப்பேற்பட்ட கிரக தோஷங்கள் இருந்தாலும் சரி, அந்த தோஷங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு சிறிதளவும் இல்லாத அளவுக்கு காத்தருள்வார். இதுல குரு தட்சிணாமூர்த்தி நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா தனம் தானியம் தந்து கல்வியும் கலைகளையும் தந்து உங்களை செம்மையாக வாழ செய்வது குரு தட்சிணாமூர்த்தியுடைய அருளாக இருக்குங்க. அதே போல குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்றீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பிடிச்சமான கொண்ட கடலை மாலையை அணிவித்து வேண்டது நீங்க ஞானத்தையும் யோகத்தையும் பெற முடியும். இது மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதால கல்வியில சிறந்து விளங்குவீங்க. இதோட நம்ம பிரம்மாவை வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்மளை படைச்சதே வந்துட்டு யாருங்க? பிரம்மா தான். சோ அவரை நம்ம முதல்ல வணங்கும் பொழுது ஓம் பிரம்மதேவரே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இந்த நாள் முழுக்க சொல்லும் பொழுதும், இல்ல இந்த நாள்ல உடைய பூஜை அறையில நீங்க பூஜைகளை செய்து குரு பிரம்மாவை நினைச்சு வீட்டுல வந்து தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில பிரம்மா இருக்காருங்கிறத மனசார வேண்டிக்கோங்க. தீப ஒளி ஏமா பார்த்து வேண்ட சொல்ற, அப்படி படமே பார்த்து நம்ம வேண்டலாமே அப்படின்னாக்கா தாராளமா வேண்டலாம். ஆனா ஏன் தீப ஒளியை பார்க்க சொன்னாக்கா அந்த தீப ஒளியில் தாங்க எந்த ஒரு மாசு மரமும் கிடையாது. எப்பேற்பட்ட ஒரு கலப்பமும் இல்லாதது அந்த நெருப்பு. அந்த நெருப்பின் ஒளியில அந்த தெய்வத்தை மனசார நினைச்சு நீங்க வேண்டும் பொழுது இப்படி வேண்டுதல்களுக்கு சக்தி உருவாகும்.
பா நினைச்சேன்ப்பா நான் நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி உங்களுடைய எண்ணங்களுக்கு, எண்ண ஓட்டங்களுக்கு ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்குங்க. சரிங்களா? இதுல பிரம்மாவை வந்து வியாழக்கிழமையில வழிபாடு செய்யறது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நான் படைச்ச கடவுளுங்கிறவர் பிரம்மா இல்லையா? இத அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையில வீட்டுல கிழக்க பார்த்த மாதிரி உட்கார்ந்துகிட்டு பிரம்மாவை நினைச்சு தியானம் பண்றது பல மடங்கு நட்பலன்களை வாரி வழங்கக்கூடிய சக்தியை கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? சோ ஒட்டு மொத்தமா உங்களுக்கு கல்வியில சிறப்பா இருக்கணும், ஞானம் கிடைக்கணும், யோகம் கிடைக்கணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும், எந்த ஒரு தடையும் தாமதம் வரக்கூடாது. இப்படி சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ராசி சேர்ந்தவங்களுக்கும் ஒரு எண்ணங்கள் இருக்கு இல்லையா? அது வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடுங்கிறது சிம்ம ராசிக்கு மட்டும் இல்ல, மற்ற எல்லா ராசிக்காரர்களுமே இன்னைக்கு இந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை சிறக்கும். ஓகேவா? சோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். தெய்வ வழிபாடு பார்த்தாச்சு, இந்த நாளுடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்தாச்சு. இதோட சிம்ம ராசிக்கு இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, நினைச்சது நடக்கணும். அப்படி ஒட்ட ஒரு நாள் தான், அனுகூலமான நாளா இருக்க போகுது. தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீங்க. இளைய சகோதரர் வழியில செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ செலவுகளை பார்த்து சூதானம் பண்ணுங்க. மத்தவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துக்கோங்க. இதோட உறவுக்காரங்க கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா அவர்களால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். உடல் நலன்ல கவனம் தேவை. இது சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் செய்யறோம்னாக்கா ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க, வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாம தான் இருக்கு. அதே போல கூட்டு தொழில் செய்றீங்க, பங்குதாரர்கள் கிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யார் என்ன சொல்றாங்க, யார் என்ன மாதிரி செயல்பாடுகள்ல இருக்காங்கிறத கொஞ்சம் ஆஹ் முன்னெச்சரிக்கையோட பொறுமையா செயல்படுறது சிறப்பான விஷயம். அந்த பொறுமையை ஏன் இன்னைக்கு நீங்க கடைபிடிக்கணும்னா, சட்டுன்னு உங்களுக்கு கோபம் வரும். உண்மை இருக்கக்கூடிய இடத்துல கோபம் கட்டாயம் இருக்கும் இல்ல? அந்த கோபத்தை தூண்டக்கூடிய வகையில கோபம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, நம்ம இது நாள் வரைக்கும் பாடுபட்டு ஒரு விஷயத்த செஞ்சு வச்சிருப்போம், அதை முழுசா நம்ம இழக்கிற மாதிரி ஆயிடும், இல்ல முழுசா அது கெட்டு போற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால பார்த்து பக்குவம் பண்ணுங்க. அது தெளிந்த நீரோடையில அதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா நம்ம கோவப்படுறப்போ அது வந்து கலங்கின நீரோடையாயிடும். அதுல வந்து என்ன இருக்கு, பாம்பு இருக்கா, மீன் இருக்கா, நண்டு இருக்கா, எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் சொல்றேன், கோப தாபங்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லது கெட்டதை மறைக்க வச்சிரும். சரிங்களா? இதுல திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா முடிச்சுப்பீங்க. தாய் வழி உறவுக்காரங்கிட்ட மோதல் வந்து நீங்கும். பயணங்களால அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல வியாபாரத்துல அதிரடியான செயல்பாடுகளால போட்டிகளை சமாளிப்பீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில சூட்சங்களை உணர்ந்துப்பீங்க. உழைப்பால உயர்வை தேடுவீங்க. மேலும் இன்னைக்கு ரொம்ப நாளா ஒருத்தரை பார்க்கணும்பா, அவரை பார்த்தா ஒரு சில விஷயங்களை மனசார பேசணும், ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஒரு சில விஷயங்களுக்கு அவர்கிட்ட தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நபரை இன்னைக்கு சந்திப்பீங்க, சந்தோஷம் கிடைக்கும்.
இதோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக போகுது. உங்களை விட்டு விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. திருமண பேச்சுகள் நல்ல முடிவுக்கு வரும். இது வந்து ஆண்களுக்கும் சரிங்க, பெண்களுக்கும் சரி. இதோட கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகுது. உறவுக்காரர்களால நன்மைகள் உண்டு. அட என்னம்மா நீ இப்பதான் அவங்களால சங்கடம் வரும்னு சொன்ன அப்படின்னா, அதாவது உறவுகள்லயே வந்துட்டு ஒரு சில உறவு, அதாவது ஒண்ணு ரெண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களால நன்மைகள் உண்டு, மத்த உறவுகளால பாதிப்பு உண்டு. ஸோ அதனாலதான் எச்சரிக்கையா இருந்துக்கணும்னு சொன்னேன். அதே போல உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக கடன் வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அப்ளை பண்ணி பண்ணி பார்த்துருப்பீங்க, மேலதிகாரிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருப்பீங்க. ஸோ அப்படி வீட்டு கடனுக்காக தவிச்சிருந்த உங்களுக்கு இன்னைக்கு அது கிடைக்கும். அதே போல அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட நட்பு அப்படிங்கிறது பலப்படும். சமூக ஆர்வலர்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு கூடும். நண்பர்கள்கிட்ட ஒற்றுமையாக இருக்க போறீங்க. உங்களுடைய உடல் வலிமையும் வந்து அதிகமாக போகுது. இதோட பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் லாபம் தருங்க. மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு நல்ல சலுகைகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுப்பாங்க. இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்நுட்பத்தை கையாளுவீங்க. தம்பதிகள் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். உடல் நலம்ங்கிறது சுகம் பெறுது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்திகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் பேசாதவங்க மீண்டும் வந்து பேசுவாங்க. ஆஹ் இதோட பணவரவுங்கிறது அதிகமாகுது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. ஆன்மீகத்துல மனம் நாடும். குறிப்பா மன பயம் விலகுதுங்க. இதை அடுத்து பெற்றோருடைய கனவுகள் நனவாக போகுது. பழைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த மருத்துவத்துறையில இருக்கவங்க செழிப்பாக இருக்க போறீங்க. நண்பர்கிட்ட கலகலப்பான சூழ்நிலை உருவாக போகுது. தொலைபேசி மூலம் நட்பு பலப்படுங்க. இது வக்கீலா இருக்கீங்க, அதாவது வழக்கறிஞர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான நாளுங்க. நீங்க எடுத்த காரியங்கள் கைக்கூடி வரும். அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பணவரவு உண்டு. குறிப்பா இன்னைக்கு உங்களுடைய முகம் அப்படிங்கிறது பொலிவடையுங்க. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். இதையடுத்து செல்வத்தை பெருக்க தோப்பு துறவுகள்ல முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு அமையும். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்தை வாங்கி போடுவீங்க. பிற்காலத்துல அது பெரும் லாபத்தை கொண்டு வரும். இதோட வியாபாரம் மற்றும் உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிக்கல்களை பார்த்து கவலைப்படாதீங்க. அதாவது இருட்டை விரட்டும் ஒளியை போல எதிர்கால வாழ்க்கைங்கிறது பிரகாசமா இருக்கும். உறவுகள்கிட்ட அன்புங்கிறது எப்பவுமே உங்களுக்கு உண்டு. தூரத்து உறவுக்காரங்க அவங்க வீட்டு விசேஷங்கள்ல குடும்பத்தோட கலந்து கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல அரசாங்கத்தால அனுகூலம் உண்டு. நெருங்கிய நண்பர்கள் மூலம் நினைச்ச காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே கடை, வேலை, வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்களை ஒற்றுமையாக செய்து வியாபாரத்தை பெருக்க போறீங்க. பிள்ளைகளுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஸோ இதோட இந்த நாள்ல கற்பக விநாயகர் வழிபாடு செய்யறதுமே உங்களுடைய விருப்பங்களை அடைவதற்கான வழி இருக்கும். மேலும் இந்த நாள்ல அன்பு தாயின் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. எடுத்தோம் கவித்தோம் எந்த விஷயம் செஞ்சிடாதீங்க. எதிர்பார்த்த தனவரவு இருக்கும். சோம்பலை விட்டு சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க. சுய முன்னேற்றம் ஏற்படுது. பணியிடங்கள்ல அலட்சிய பூக்கள் வேண்டாங்க. தெய்வ நம்பிக்கை அதிகரித்து தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமாகும். புகழ் ஓங்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அது கிடைக்கும். உல்லாச பயணங்கள் மூலம் சந்தோஷம் ஏற்படும். கடின உழைப்பின் காரணமாக வேளா வேலைக்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படும். கோபத்தை அடக்க முன்னேற்றம் ஏற்படும்.
குறிக்கோளற்ற அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம என்ன பண்ண போறோங்கிறத பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. மற்றபடி திரும்பவும் சொல்றேன், தனவரவு பெருகும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் நீங்க நினைச்ச மாதிரியே கிடைக்கும். இன்னும் ஒருபடி மேல சொன்னா மனசுல தெம்பும் மன மகிழ்ச்சியும் அதிகமாகும். கையில காசு வந்து தண்ணி பட்ட பாடா பொருளும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். இதோட மனை வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து சேர்க்கிறது, இது எல்லாமே வந்து நீ கிடைக்க போகுது. ஏன் விரும்பிய பொருட்கள் எல்லாமே வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. ருசியான உணவு வகைகள் கிடைக்கும். இதோட மனதளவுல புதிய சிந்தனைகள் உண்டாகும். குழந்தைகளின் எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட ஆதரவு மேம்படுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நினைச்ச வேலையை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. வியாபாரத்துல சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. ஸோ ஒட்டு மொத்தமா அந்த நாள்ல நினைச்சதெல்லாமே நடக்கும். நடக்கிறது எல்லாமே சாதகமா முடியும். சரிங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறம். இதோட மஞ்சள் நிறம்ங்கிறது நம்முடைய குரு பகவானுக்கு உகந்த நிறம். மங்களகரமான மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க, பொன் நிறத்தையும் பயன்படுத்துங்க. ரெண்டையுமே பயன்படுத்துறது அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட பழைய கடன்களை அடைப்பீங்க. இதோட எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகளும் விலகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். தெய்வீக பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தின ஒரு புரிதல் கிடைக்கும். அதிரடியா ஒரு செயல்ல இறங்க போறீங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். இன்னைக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. இதோட கடன் விஷயங்கள்ல கவனமா இருங்க. மற்றபடி பெருசா எதையும் பாதிப்புன்னு சொல்ல முடியாது. நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமே சாதகம் தான். ஸோ நாள் முழுக்க குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ, அதாவது தட்சிணாமூர்த்தி, இதோட கற்பக விநாயகர். உங்களுக்கு எந்த தெய்வத்தை அம்மா இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, குல தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, இந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. ஸோ தெய்வ வழிபாடு கட்டாயம் தேவை. நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறோம். சந்தோஷம் கிடைக்குதோ இல்லையோ, கவலைகள் மாறணும் இல்லையா? நமக்கு கடவுளை விட்டா வேற வழி இல்லை. ஸோ கடவுளை நம்புங்க, கண்டிப்பா கஷ்டங்கள் மாறும், கவலைகள் மாறும், கண்ணீர் மறையும். ஏதாவது ஒரு இடத்துல சின்னதா ஒரு ஒளி தெரியும். அந்த ஒளி தான் நம்ம வாழ்க்கைக்கு ஒட்டு மொத்தமா வெளிச்சத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். உங்க எண்ணம் போல வாழ்க்கை கூடிய விரைவில் உங்க மனசு போலவே வெண்மையாக மாறும். எல்லா விதங்களிலுமே ஒரு தெம்பும் தெளிவும் கிடைக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய, நிறைவை தரக்கூடிய, வெற்றிகளை தரக்கூடிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.